ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனமாக நம்ம எப்படி ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறது அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வீடியோ வந்து நம்ம நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? பத்தாயிரத்துல இருந்து எட்டாயிரம் பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து நம்ம எப்படி வந்து பட்ஜெட் போட்டு குடும்பம்லாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நான் பட்ஜெட் போட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் போய் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம சிக்கனமாக எப்படிலாம் நடத்துறது குடும்பத்தை, ஒரு சிலர் பேர் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னால் வந்து இன்னும் மிச்சம் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ண ஆகிடாதீங்க. அப்போ தான் வந்து என்னை மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தாலும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சிக்கனை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சமையல் அறையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். சமையல் அறையில் வந்து சாப்பாட்டு இப்போ வந்து சமையல் அறையில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தேவையில்லாத பொருட்களாகவே வாங்கி வைப்பாங்க. அஞ்சல் பெட்டி அஞ்சல் பெட்டி நம்ம ஒன்று வாங்கி வச்சாவே போதும். அதில் நிறைய பொருட்கள் போடலாம். ஒரு ஏழு டப்பா பக்கம் இருக்கும், ஏழு பொருட்கள் வந்து போட்டுடலாம். ஸோ அதில் வந்து அது இல்லாமல் நிறைய பொருட்கள் வாங்கி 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 வைப்பாங்க. நம்மளுக்கு எது யூஸ் ஆகுது, நம்மளுக்கு இந்த பொருளை தான் தேவை, இதை நம்ம சமைக்க போகிறோம், நம்மளுக்கு இதுதான் வேண்டும் அப்படின்னு நினச்சி அது மட்டுமே வாங்கி பயன்படுத்தணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட இருப்புக்கு வந்து அது போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் ஹேண்ட்பேக்குன்னு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேக்கப் பொருட்களாகவே தான் இருக்கும். ஓகேங்களா? லிப்டிக்காக இருக்கட்டும், லிப்பாமாக இருக்கட்டும், ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற க்ரீமாக இருக்கட்டும், நிறைய பேர் மேக்கப் ஐட்டம்ஸாக தான் இருக்கும். இப்போ என்னோடய ஃபேஸ்லாம் பாருங்களேன், கண்டிப்பாக எதுவுமே இருக்காது. நான் வந்து அந்தமாதிரி எந்த இதுவுமே போடவே மாட்டேன். ஒன்லி ஒன் பவுடர், இந்த மஞ்சளை கூட நான் வந்து வெள்ளி செவ்வாய் அந்த டைமில் தான் நான் போடுவேன். மேக்ஸிமம் மஞ்சள் கூட அன்னைக்கு போடவே மாட்டேன். நம்மளுக்கு வந்து இயற்கையாக இருக்கக்கூடியது தான் நம்மளுக்கு வேணும். அதுமாதிரி மேக்கப் செட் நம்ம போட்டிங்கன்னா கண்டிப்பாக சில நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸே மாறிடும். நம்ம அதை மேக்கப் போடும்போது நமக்கு ஒன்றும் தெரியாது. மேக்கப் போட்டுகிட்டே இருந்து ஒரு நாள் விடுவோம் பார்த்தீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸே அசிங்கமாகிடும், நல்லா இருக்காது பார்க்க. ஓகேங்களா? அந்தமாரி போடுறத வந்து தவிர்த்துக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாதம் மாதம் நமக்கு தேவைப்படுறது அரி அரிசி அரிசி இல்லைன்னா வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதை ஒரு சிப்பமாக எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அன்னன்னைக்கு போய் வாங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. சில பேர் சமைச்சிட்டு சாப்பாடு நிறைய வேஸ்ட்டாக ஆக்குவாங்க. அந்தமாரி செய்கிறதும் தப்பு. நமக்கு வந்து செலவு தான் அதிகமாகும். சாப்பாடு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் நீங்கள் போடுறீங்கன்னா ஒரு டம்ளரில் வந்து கொஞ்சோண்டு அரிசி எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சாப்பாடை மட்டும் நீங்கள் வடித்து பாருங்களேன். சாப்பாடு நம்ம எல்லோரும் சாப்பிட்டு மீதி சாப்பாடு இவ்வளோ பக்கம் இருக்கும். ஸோ நான் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிலாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தினைக்கும் நம்ம போய் வாங்கவே கூடாது. இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை, அதாவது இப்போ சந்தை மாதிரி கிராமப்புறங்கள்லாம் பார்த்திங்கன்னா சந்தை போடுவோம், சந்தை போடுவாங்க இல்லைங்களா? அந்த சந்தையில் போய் நீங்கள் வந்து காய் பார்த்து வாங்கலாம். அதே இந்த கூறு கட்டின காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். நம்ம வந்து கா கடையில் தான் போய் வந்து அன்னன்னைக்கு காய் வாங்கி அன்னன்னைக்கு சமைக்கணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ சந்தையில் போய் வாங்கினீங்கன்னா நம்ம காசு வந்து கொஞ்சம் saving ஆகும். தினைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நூறுரூவா நம்ம பட்ஜெட் எடுத்துகிட்டு போகிறோம், நூறுரூவாய்க்குள்ள நம்ம வாங்கணும்னா இன்னொரு பொருள் பார்த்தா அது நம்ம வாங்கணுமே அப்படிங்கிற மாதிரி தான் எண்ணம் தோணுமே இல்லைஞ்சி அந்த நூறுரூவாய்க்குள்ளே முடிக்கணும்னு நம்மளுக்கு எண்ணம் தோணாது. ஸோ அதனால் சந்தையில் போய் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பால் பால்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுப்பால், அதாவது கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடியவா பால் வந்து நம்ம வாங்கிக்கிறது நல்லது. இது பாக்கெட் பால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டுக்கு வந்து நாலு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி அதிகமாக விற்பாங்க சின்ன பாக்கெட்டுக்கே. பெரிய பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பாஞ்சு ரூபா லெவலுக்கு வந்து வச்சு விற்பாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி மாட்டுப்பால் நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டரு நாற்பத்தி நாலு ரூபா தான். பாக்கெட் பால் பார்த்திங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம பாக்கெட் பால் தவிர்த்துட்டு வீட்டில் குடிக்கிற கிடைக்கக்கூடிய மாட்டுப்பால் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் நம்மளுக்கு வந்து ப பணம்லாம் மிச்சமாகும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுக்கு நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவை தான். கண்டிப்பாக அது வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க, நம்மளுக்கு எந்த உடம்புக்கு கெடுதல்லாம் இல்லை இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் தூக்கியும் போட்டுருவாங்க, இது தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் நினைக்காதீங்க, இது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? நான் வந்து இந்த மாதிரி சிக்கனமாக கொஞ்சம் இருப்பேன். ஸோ உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.